அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. கண்டிப்பாக இன்னொரு மூணு நாள் தான் இருக்குது. இது அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவங்களும் இதை தயவு செஞ்சு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து என்னென்னா, இதில் பயணம் செய்யும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்க. நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல ஒரு ஆறு மாவட்டத்தை சார்ந்தவங்க எல்லாம் ஒன்றா சேரும்போது கண்டிப்பாங்க நம்மளுக்கு உண்டான வரன்கள் நம்மகிட்டயே இருக்குங்க. பதிவு வந்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியமே பதிவு பண்ணப்படும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நோட்டீஸை எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள்.
வாய்ப்பு வந்து மறுபடியும் கிடைக்குமா, மறுபடியும் அமையுமா? அதெல்லாம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இதுல நிறைய திருமண அமைப்பாளர்கள் இருப்பீங்க, நிறைய உண்மையான பேரண்ட்ஸ் இருக்கீங்க. இந்த குரூப்ல மட்டும் இல்லைங்க, எல்லா குரூப்லயும் வந்து பாத்தீங்கன்னா திருமண அமைப்பாளர்களும் இருக்காங்க, பேரண்ட்டுகளும் இருக்காங்க. எத்தனை திருமண அமைப்பாளர்கள் தன்னை வந்து திருமண அமைப்பாளர்கள் அப்படின்னு காட்டிக்கிறாங்க? குரூப்ல சொல்றாங்க வெளிப்படையா. உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் அமைப்பாளர்னு சொல்றது வேற, குரூப்ல வந்து வெளிப்படையா நானு அமைப்பாளர் அப்படின்னு சொல்றவங்க யாரும் கிடையாது. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உண்மையான பயனாளிகள் இந்த வாய்ப்பு வந்து மறுபடியும் கிடைக்குமா, மறுபடியும் அமையுமா, அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? வாய்ப்பு எப்பப்ப கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். என்னால வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை போராடி நான் இந்த அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான லெவல்ல ஒரு ஏழு மாவட்டத்தை இணைக்கிறது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு நான் வந்து இந்த கடந்த ஒன்றரை வருஷமா நான் வந்து இதுக்காக கஷ்டப்பட்டு உங்களை எல்லாமே ஒன்னா சேர்த்திருக்கேன். உங்க நம்பிக்கைக்கு, நிறைய பேர்த்தோட நம்பிக்கைக்கு நான் பாத்திரமா இருக்கேன். என்னோட கரு கருத்து வந்து என்னன்னா, நான் யாரு என்னன்னு உங்களுக்கு நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். நானு திருமண அமைப்பாளர் கிடையாது. நான் என் பொண்ணுக்காக நான் வந்து வரன் தேடிட்டு இருக்கும் போதுதான் இந்த மாதிரி ஒரு குரூப்ல நான் வந்து உள்ள போனேன். உள்ள போன உடனே என்னை நீக்கிட்டாங்க. அந்த ஒரு கோவத்தாலதான் நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணினேன். அது வந்து என்னன்னா, முதல்ல ஆரம்பத்துல நான் நினைச்சேன், இன்னைக்கு இப்போ ஒரு சோசியல் இந்த மாதிரி ஒரு குரூப்ல எல்லாருமே ஒரே சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், அங்க ஒரே சமுதாயத்தை சார்ந்தவங்க இல்ல, நிறைய பேர் வந்து மீடியேட்டர் தான் இருக்காங்க. ஆயிரம் பேர் இருந்தா அதுல ஒரு முந்நூறு பேர் தான் உண்மையான பயனாளிகள் அதுல பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து யாருக்குமே வந்து குரூப் அட்மின் கூட யாரை சேர்த்திருக்கோம், யாரு என்ன ஏதுன்னு தெரியாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, கரெக்டா ப்ராப்பரா போட்டோ ஜாதகம் பயோடேட்டா எல்லாம் வாங்கிட்டு நான் ஐநூத்தி ஒரு ரூபா ஃபீஸா வாங்கிட்டு பதிவு பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கிற அங்கேயும் வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டேன். நான் நம்பர்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது அது நிறைய தேவையில்லாத ஆட்களுக்கும் தேவையில்லாத மீடியேட்டர்ஸுக்கு தான் போய் சேர்ந்துச்சு. அப்ப அதை நான் இது பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணேங்க, நேரா சந்திக்க வைக்கிறான் அப்படின்னு சந்திக்க வச்சது.
முத முதல்ல நான் வந்து பவானியில சந்திக்க வைக்கிற நிகழ்வு ஏற்படுத்தி அதை நான் போனேன். அப்புறம் பவானியில ரெண்டு டைம் சந்திக்க வச்சேன். அதனால வந்து நிறைய பேரண்ட் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சந்திக்கக்கூடிய நிகழ்வு வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் வந்து ஏன் இதை நம்ம ரொட்டீனா பண்ணக்கூடாதுன்னு வாரம் வாரம் நான் வந்து சிவன்மலை, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திருச்செங்கோடு, இந்த பக்கம் அஹ் பாரியூர் அம்மன் கோவில், இந்த பக்கம் பெருந்துறை, அஹ் இப்படி தாரமங்கலம், இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் நான் போயிட்டு நான் சுயம்பரம் போடும் போதுங்க அங்க வந்து கல்யாணம் விரைவாக டக்கு டக்குன்னு அமைஞ்சுது. ரெண்டாவது அங்க வரவங்க யாரு, உண்மையான பயனாளிகள் யாரு அப்படிங்கிற ஒரு இதுவும் எனக்கு புரிதலும் இருந்து பண்ணுச்சு. இதனால வந்து எனக்கு என்னன்னா நிறைய உறவுகள் வந்து எனக்கு அண்ணா, அண்ணி, நங்கையா, கொழுந்தியா அப்படின்னு ஒரு ஒரு உறவு உறவுகளோட பேரை சொல்லி நான் அழைச்சிக்கிற அளவுக்கு திருப்பூர் தேவிமணினா யாரு, இப்போ யாரு, இது யாரு, இதுல யாரு பொண்ணை பெத்தவங்க, யாரு பையனை பெத்தவங்க அப்படின்னு எனக்கு இந்த குரூப்ல இல்லாம நான் இப்ப நேரடியா நான் போய் அங்க சந்திக்க சந்திக்க ஒவ்வொரு இதுவும் எனக்கு தெரிஞ்சது. நான் இவ்வளவு நாளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாவட்டத்துல இருக்கிற கோயிலுக்கு நான் போய் போய் அங்க வந்து ஜாதகம் பதிவு பண்ணிட்டு வந்தேன். இப்ப வந்து என்னன்னா ஒரு முயற்சி. இப்ப எல்லாத்தையும் இந்த ஆறு மாவட்டத்துல பிச்சு பிச்சு ஒரு முப்பது பேர், இருபது பேர், ஐம்பது பேர் அப்படி வந்தவங்கள எல்லாத்தையும் ஒரே இடத்துல கூடி அவங்களுக்கு உண்டான இது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல யூடியூப் எனக்கு ரொம்ப உதவி செய்யுது. யூடியூப் மூலியமா நிறைய பதிவுகள் வந்து ஆயிட்டு இருக்கு. இப்ப நீங்க இதை வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க ஒரு கல்யாணம் வச்சீங்கன்னா எத்தனை பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவீங்க பத்திரிகையா? அதே மாதிரி இதை நீங்க இந்த பத்திரிகையை வந்து ஃபார்வர்ட் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க பத்து பேர் வருவாங்க, உங்களுக்கு தெரியாதவங்க பத்து பேர் வருவாங்க. இப்படி வர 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 இங்க ஜாதகங்கள் நிறைய வருங்க. இப்போ நேத்து நடந்த ஒரு நிகழ்வை சொல்றேங்க. அதாவது பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து சேலம், பொண்ணு வந்து தொண்டாமுத்தூர், சரிங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதக ரீதியா அந்த ஜாதகம் வந்து அந்த ஜாதகத்துக்கு ரொம்ப பொருந்தி போகுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிஎஸ்சி ஆஹ் இது முடிச்சிருக்காங்க, நர்சிங் முடிச்சிருக்காங்க. இந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இந்த பாப்பா வந்து இங்க ஏதோ போத்தனூர்னு சொன்னாருங்க, சரிங்களா? இந்த ஜாதகம் வந்து இந்த பொண்ணோட ஜாதகம் வந்து ஆஹ் அந்த ஒரு குரூப்ல ஆயிருக்கு, பதிவாயிருக்குது. இப்ப அந்த ஜாதகம் பார்க்கும்போது இந்த பையனுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ஜாதகம் பொறுத்த வருது. படிப்பும் ரெண்டு இதா இருக்குது, அழகும் வந்து ஒரே மாதிரி, உருவ ஒற்றுமையும் ஒரே மாதிரி மேட்ச் ஃபார் ஈச் அதர்ங்கிற மாதிரி நல்லா இருக்கு. இப்ப எனக்கு அந்த போட்டோ அனுப்பி இந்த பதிவு வந்து உங்ககிட்ட ஆயிருக்காமா அப்படின்னு என்கிட்ட கேக்குறாரு. அப்போ எங்கிட்ட வந்து அந்த பதிவு ஆகல. இப்ப அவர் என்ன செய்வாரு, அது யார் அந்த ஜாதகத்தை போட்டாங்களோ அவருக்கு இவர் போன் பண்ணுவாரு, சரிங்களா? அவருக்கு போன் பண்ணும்போது அவர் என்ன கட்டுவாரு, ஆயிரம் ரூபாய் கட்ட சொன்னாலும் இவர் ஆயிரம் ரூபாய் கட்டுனால அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க இவருக்கு கொடுத்தா ஓகேங்க, கொடுக்கலைன்னா அந்த ஆயிரம் ரூபாய் வேஸ்ட் தானே. இப்படி எத்தனை எத்தனை குரூப்ல நீங்க போய் உங்களோட ஜாதகத்தை போட்டோ பார்த்துட்டு பார்த்துட்டு அங்க இருக்கிற ஜாதகத்தை போட்டோ பார்த்துட்டு நீங்க வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு பணம் கட்டிக்கிட்டே இருப்பீங்க. சொல்லுங்க பாக்கலாம். ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. அதனால இப்ப இது ஒண்ணு இல்ல. இப்ப இந்த போத்தனூர் பொண்ணுக்கு இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சுயம்வரத்தை வந்து பொண்ணுங்களுக்கு ஃப்ரீனே போட்டுட்டேன். எந்த ஒரு தகவலும் வந்து எந்த ஒரு தகவல் மையமும் வந்து பாத்தீங்கன்னா வியாபார நோக்கத்தோட செய்யப்படுறவங்க பதிவுகள் வேணா இலவசம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு சுயம்வரத்தை வந்து உங்களுக்கு இலவசம்னு சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது என்னோட சுயம்வரம் வந்து சுத்த ஜாதகம் ராகுகேது செவ்வாயின்னு தனித்தனியா உங்களை நான் ரவுண்டு போட்டு உட்கார வைக்க போறேன். இதை விட நீங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த அஞ்சாம் தேதி நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நியாயமா ஒரு தாய் உள்ளத்தோட நடத்துற சுயம்பரம் வந்து இன்னொரு முறை உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா, என்ன மண்டப வாடகை கொடுத்து இத்தனை எல்லாம் ரிஸ்க் எடுத்து இத்தனை பேர்த்துக்கிட்ட நான் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நான் பரி இது பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளா படாத பாடுபட்டு இருக்கேங்க. இதையெல்லாம் நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த லிங்கை நீங்க ஃபார்வர்ட் பண்ண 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 கிராமத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு ரீச் ஆகும். எல்லாரும் பெண் குழந்தைகளா இருக்கட்டும், எல்லாமே மணமகன் வீட்டாரா இருக்கட்டும், மணமகள் வீட்டாரா இருக்கட்டும், எல்லாம் ஒண்ணு சேரும்போது ஒரே இடத்துல ஒரு ஆறு மாவட்டத்தை சார்ந்தவங்க ஒண்ணு சேரும்போது அந்த கல்யாணம் உறுதி ஆகுங்களா ஆகாதா? இதுதான், நான் வேற எதுவுமே கேட்கல. இது வந்து நீங்க ஒவ்வொருத்தரும் இதை நீங்க தனியா செய்யணும்னா முடியுமா?
ஒரு கல்யாண பத்திரிகை அடிச்சு ஒரு ஐநூறு பேர்த்துக்கு அனுப்புவீங்களா? அந்த ஐநூறு பேருக்கு இந்த ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க. தேவைப்படுறவங்க அந்த ஐநூறு பேர்த்த கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ண சொல்லுங்க. இப்படி பண்ண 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 ஒரு ஆறு மாவட்டத்துல இருக்கிற எல்லா ஜாதகங்களும் ஒன்னா சேரும்போது கண்டிப்பா நம்மளுக்கு எல்லா ஜாதகமும் அட்டன் டயத்துல ஒரே இடத்துல வருங்க, ஒரே இடத்துல அமையும். இந்த முயற்சியை இன்னொரு மூணு நாள் இருக்கு. இதை வந்து இதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்மளோட குழந்தைகளுக்கு வரன் அமையும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை, யதார்த்தம். தயவு செஞ்சு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இதுதான் உங்களுடைய நான் என்ன சொல்றது வேண்டுதல். உங்க குழந்தைக்கு அனுப்பணும், உங்க குழந்தை குழந்தைக்கு அமையணும் அப்படின்னா ஜாதகங்கள் வேற எங்க இருந்து இல்ல, உங்ககிட்டயே தான் இருக்கு. என்னால இன்னைக்கு ஒன்றரை லட்சம் பேர்த்த உங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்த முடிஞ்சதுன்னா உங்களால கண்டிப்பா ஒரு ஐநூறு பேர்த்துக்காவது இந்த தகவல் நீங்க ப- பகிருங்க. அப்பதான் உங்களோட குழந்தைகளுக்கு நல்லபடியா அமையும். வாழ்க வளமுடன். நான் வந்து திருமண அமைப்பாளர் இல்ல, நான் எந்த ஒரு ஆபீஸும் வச்சிருக்கல. உங்க ஜாதகத்தை எல்லாம் நான் கொண்டு போய் அடுக்கி அடுக்கி அதை காட்டி நானு ஆயிரக்கணக்குலயோ லட்சக்கணக்குலயோ சம்பாதிக்கிறதுக்கு ஆள் இல்ல, சரிங்களா? இது நான் உங்கள ஒருத்தி. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து எந்த காரணமும் சொல்லாம அஞ்சாம் தேதி திருப்பூரை புறப்பட்டு வாங்க. வாழ்க வளமுடன்.
கண்டிப்பாக இந்த சுயம்வரத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. இதில் அனைத்து சமுதாயத்திலையும் நடைபெறுதுங்க. பழைய பஸ் நிலையம் பின்புறங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெண் வீட்டுக்காருக்கு அனுமதி இலவசம். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் பெண் வீட்டுக்காரங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் இது பண்ண வர இருக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால தான் எல்லோரும் ஒன்று சேருங்க. இது வந்து எப்படி வர்றதுன்னு கூட நான் வந்து வீடியோவாக நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா ஈஸியாக உங்களுக்கு வரணும். ஏன்னா எந்த ஒரு காரணத்துக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வராமல் விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால தாங்க நானும் இந்த அளவுக்கு வந்து போராடிட்டுருக்கேன். நீங்கள் எல்லாருமே ஒன்றா வந்து இணைச்சா மட்டும்தாங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் பதிவு பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க, எத்தனை மீடியேட்டர்ஸ்க்கு நீங்கள் பதிவு பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. அதனால் வாங்க, நான் எப்படி திருப்பூரில் வந்து நீங்கள் எப்படி வரணும் அப்படிங்கிற ஒன்றை வந்து நான் வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அதை பா ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா டக்குன்னு வந்துடலாங்க. சரிங்களா? இது வந்து இது எல்லாமே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துல வந்து ரீச் ஆகணும். ஆனால் வந்து நீங்கள் வரும்போது கண்டிப்பாக ஜாதி சான்றிதழ், உங்களோட ஐடி ப்ரூஃபு கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா தேவையில்லாத ஆட்கள் வந்து தேவையில்லாமல் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நான் தெளிவாக இருக்குங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி வர்றதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பழைய பஸ் ஸ்டாண்டு இது. இந்த பழைய பஸ் ஸ்டாண்டில் இங்கேருந்து இறக்கி விட்டு நீங்கள் வருவாங்க. இது சென்னை சில்க்ஸ் போகிற ரோடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸ் போகிற ரோடு. இங்கே பார்த்தீங்களா ஏவி டெக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளே போங்க. இதுதாங்க, இதுக்குள்ளே இப்படியே நேராக டைரெக்டாக போங்க.
ம். இது நேராக டைரெக்டாக போங்க. பாருங்கள், இறங்கிட்டிங்களா? இறங்குன உடனே இங்கே பாருங்கள், லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் எடுங்க. அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பின்னாடி தாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமே இதை ஒட்டியே ரோடு ஒன்று வந்துச்சுங்க. இப்போ அதை அடைச்சிட்டு தான் அந்த பக்கம் வந்து வர வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்களா? இது காமாட்சி அம்மன் கோயில், அதுக்கு பக்கத்தில். ரொம்ப ஈஸி. வாங்க எல்லாரும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.